அர்ஜுனன். Kunti தேவியின் இதயத்தில் ஒரு துயரம். தர்மத்தையும் உலகத்தையும் காப்பாற்ற ஒரு வல்ல வீரன் வேண்டும். அவள் வானத்தை நோக்கி கண்களை மூடி குலுங்கும் மனதுடன் வரம் கேட்டாள். அந்த நொடியில் தெய்வீக ஒளியில் வந்தார் இந்திரன். மெதுவாக சொன்னார், உன் கர்ப்பத்தில் பிறக்கும் குழந்தை உலகம் நினைவில் கொள்ளும் அம்பின் அதிபதி. அதன் பிறகு பிறந்தான் தெய்வ ஒளியின் பிள்ளை அர்ஜுனன். அவனின் கண்களில் அமைதி, இருதயத்தில் கருணை, உள்ளே புயல் போல வீரத்தையும் தாங்கி பிறந்தவன். சிறுவயதிலேயே அவன் கையில் வில்லும் அம்பும் ஆடத் தொடங்கின. யாரும் பார்க்க முடியாத ஒரு இலக்கை அவன் மட்டும் பார்த்தான். எனக்கு புலப்படும் அவன் கண் ஒரே ஒரு இலக்கு. இந்திரனின் அருளை பெற்று தேவர்கள் கூட வியந்த திறனை கற்றவன். அவன் பிறந்ததே தர்மம் தாழ்ந்தால் அதை எழுப்ப. அதுவே அர்ஜுனன். பிறந்தவன் அல்ல, உருவாக்கப்பட்டவன். நியாயத்தை காப்பாற்ற உலகம் கேட்ட பதில்.